முறையற்ற காதல், முறையற்ற காமம் ஒரு மனிதனை எந்த அளவுக்கு எடுத்து போய் பள்ளத்துல அதிபாதாளத்துல தள்ளும்ட்டு வந்து பல சம்பவங்கள் இருக்கு. இந்த முறையற்ற காதல், முறையற்ற காமம் என்னென்னவோ தினசரி செய்தித்தாளை பிரிச்சோம்னா அது ஒரு அஞ்சு நியூஸாவது இல்லாம இருக்காது. அது படிக்கும் போதே நமக்கு பக்குன்னு இருக்கும் வந்து. அதுவும் குறிப்பாக இந்த கள்ளக்காதல் சம்பந்தமான விஷயங்கள்லாம் வரும்பொழுது அதனுடைய முடிவு எப்படி இருக்குன்ட்டு நம்ம செய்தித்தாளில் படி படிக்கும் போது தான் தெரியும் வந்து. அதுவும் கொடூரமான ஒரு முடிவுகள்லாம் இருக்கும் பொழுது அதை படிச்சுட்டு நம்ம கடந்து போயிடுவோம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி அது யாரோ எங்கேயோ ஒரு இடத்துல நடந்த சம்பவம்னாலும் அது ஒரு பாடம் தான். அது நீ வந்து தனி மனித ஒழுக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த தனி மனித ஒழுக்கத்தை நீங்கள் எல்லை மீறும் பொழுது எந்த மாதிரியான விபரீதத்தை சந்திப்பீர்கள், எந்த மாதிரியான ஒரு உச்சகட்டமான ஒரு முடிவை வந்து இயற்கையும் இறைவனும் கொண்டு போய் உங்களை சேர்ப்பான். குறிப்பா என்னன்னா இந்த அடுத்தவன் பொண்டாட்டியை தூக்குறது, அடுத்தவன் கணவனை வந்து அபகரிக்கிறது, இதெல்லாம் ரொம்ப சர்வ சாதாரணமான ஒரு நிகழ்ச்சியா மாறிடுச்சு. இன்னைக்கு இன்னைக்கு ஒரு செய்தியாகவும் மாறிடுச்சு. அது அப்படி இந்த பேப்பரை தள்ளும் போது அதை கடந்து அப்படி தள்ளின்னு போற மாதிரியான ஒரு விஷயம் ஆயிடுச்சு. இதே விஷயத்த ஊருக்கு தெரிந்த உலகத்துக்கு தெரிந்த செலிபிரிட்டிகள் பண்ணும் பொழுது அதுதான் பெரும் பேசும் பொருளா மாறி இருக்கு. ஏன்பா இதெல்லாம் நீ பேசுற அப்படின்லாம் கூட சில பேர் கேட்கலாம். நான் அதுக்கு சொல்ற காரணம் அதுதான். சாதாரணமா எங்க செய்தித்தாள்ல அந்த ஊர்ல படிக்கிறோம், இந்த ஊர்ல நடந்தது, இங்க நடந்தது, அங்க நடந்தது, நம்ம அதை தள்ளிட்டு போனாலும் கூட இப்ப இவங்கெல்லாம் வந்து இன்ஸ்டாவில வந்து கோடி பேர் இவங்களுக்கு வந்து ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. இவங்க வந்து பேசினா லட்சம் பேர் வந்து அதை கை தட்டுவாங்க. இவங்க வந்து திரைப்படத்துறையில அவ்வளவு பெரிய ஆள் வந்து இவர் சமைச்சாருன்னா அந்த ரசத்தை வந்து லிட்டர் லிட்டரா குடிக்கலாம் அப்படின்னு சமுதாயத்தில் பெரும் பேரெடுத்தவர்கள் செய்யும் பொழுது அது நிச்சயமாக பேசும் பொருளாக விவாத பொருளாக மாறும் பொழுது இப்ப இருக்கிற இந்த இளைய தலைமுறை இப்ப இவங்கெல்லாம் பண்ணிட்டாங்க நாம பண்ணா என்ன அப்படின்ற ஒரு மனநிலை வரக்கூடாது என்பதற்காக தான் இந்த வீடியோ. மாதம்பட்டி ரங்கராஜ் இது ஓடிக்கிட்டே இருக்குதோ, அது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த அது இது எது கலக்கப்போவது யாரு, இதெல்லாம் கலக்கிட்டு இருந்த nanjil vijayan அவர் மேல ஒரு திருநங்கை ஒரு குற்றச்சாட்டு, ஒரு குப புகார் ஒன்று கமிஷனர் ஆஃபீஸில் கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க, ஏழு வருடமா என் கூட வந்து nanjil vijayan தொடர்புல இருந்தார், பழக்கத்துல இருந்தார், இரவுல ஒன்னாவே தங்குவோம் ஒன்னு சொல்றாங்க. வந்து அவருக்கு திருமணம் ஆனது பிறகு என் கூட வந்து அந்த டச் விட்டு போயிட்டாரு, என்னை விட்டு விலகி போயிட்டாரு, என்னை விட்டு தூரமா போயிட்டாரு, எனக்கு ஒரு நியாயம் வேணும். இல்ல ஒரு உச்சகட்டமா சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, அவர் அவர் மனைவி குழந்தைங்களோட இருக்கட்டும், அது அவர் அந்த வாழ்க்கை வாழ்க்கட்டும், என்னையும் பார்த்துக்கிட்டோம் அப்படின்ட்டு வந்து இது என்ன முறைமா அப்படின்னு ஒரு கேள்வியும் இருக்குது. இதெல்லாம் மீறி நீங்க ஒரு வளர்ந்த ஒரு கலைஞர், ஒரு என்ன சொல்றது, உங்களுக்கான ஒரு ரசிகர்கள் இருக்காங்க. ஒரு அடிநிலையிலிருந்து ரொம்ப நீங்க கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறீங்க. நீங்க விஜய் டிவியோடைய பிரபலங்கள் பல பேர் பார்த்தீங்கன்னா விஜய் டிவிக்கு ஒரு பெரிய கும்பிடே பொண்ணுங்க வந்து எவ்வளவு சாமானியர்களை வந்து மேல தூக்கி வந்து இன்னைக்கு கொண்டு வந்து அப்படி நிறுத்திருக்காங்க வந்து. அதே சமயத்தில் விஜய் டிவி பிரபலங்கள் ப்ராப்ளமானதும் உண்டு. அது அந்த திருநங்கை என்ன சொல்றாங்க, ரைட்டு ஏழு வருஷம் இருந்தாரு, அவர் கூட சுகபோகமா வாழ்ந்தார் என் கூட, எல்லாம் ரைட்டு, அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்கு, என்னை கண்டுக்காம விட்டா எப்படி, எனக்கு ஒரு நீதி வேணும், எனக்கு ஒரு நியாயம் வேணும்.
அது சொல்லுங்க நீங்க. அதோடு சேர்த்து அவங்க சொல்றது என்னன்னா, இவ்வளவு நாள் ஏழு வருஷமா சும்மா இருந்துட்டு இப்ப ஏமா நீங்க வந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க அப்படின்னு பத்திரிகையாளர் கேட்கும் பொழுது, இந்த மாதம்பட்டி ரங்கராஜ் ஜாய் கிறிஸ்டல்லா அந்த விவகாரம் ஓடிக்கிட்டு இருக்குல்ல, இப்ப அந்த ஜாய் போயிட்டு கமிஷன் ஆபீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கல்ல, அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த பிறகுதான் எனக்கு தைரியம் வந்தது அப்படின்னு ஒரு போடு போட்ட உடனே தான் பத்துக்குச்சு. இதுதான் சமுதாயத்தில் நீங்க என்ன உச்சத்தில் இருந்தாலும் முறை தவறி, அதுவும் குறிப்பாக பெண்கள் விஷயத்தில், அதுவும் முறை தவறிய அந்த விஷயத்தில் நீங்க பண்ணும் பொழுது உங்களை சர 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 சரன் கீழே இறக்கி விட்டுரும். அதுக்கு மிகச்சிறந்த மிக மிக மிகப்பெரிய பாடம், மிகப்பெரிய உதாரணம் அது எது வேணாலும் வச்சுக்கலாம், சரவணபவன் அண்ணாச்சி. இங்க ராஜாக்களின்னு ஒரு படமே எடுத்துட்டாங்க. அந்த படம் ஓடலை, உண்மையில ஓடி இருந்ததுதான் தெரியும் வந்து. ஆனா இன்றைக்கு இருக்கிற அந்த டூ கே கிட்ஸுக்கு அவருடைய இதெல்லாம் தெரியுமான்னு தெரியல. இல்லை, அவசியம் சொல்லி ஆகணும். ஒரு மனிதன் தென் மாவட்டத்திலிருந்து வந்து சென்னைக்கு பிழைப்பதற்காக வராரு. ஒரு எழுபது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு காலகட்டங்கள்ல சென்னை கே கே நகர், அப்பதான் அந்த அந்த பகுதியே வந்து வளர்ந்துகிட்டு இருக்கு. அங்க ஒரு சின்ன மளிகை கடை ஒண்ணு வைக்கிறார். அந்த சின்ன மளிகை கடை அதுக்கப்புறம் பெரிய கடையா மாறுது, பெரிய கடையா மாறுது. தன்னுடைய உழைப்பால் ஹோட்டல் ஹோட்டல் பிசினஸ் தொடங்குறாரு. ஹோட்டல் பிசினஸ்ல ஓஹோன்னு வளர்றாரு. எனக்கெல்லாம் நல்லா ஞாபகம், தொண்ணூறு காலகட்டங்கள்ல சரவண பவன்ல எந்த பிரான்ச்சுக்கு நீங்க போனாலும் சரி, ஒவ்வொரு டேபிளுக்கு பின்னாடி அஞ்சு அஞ்சு பேர் நிப்பாங்க வந்து. அவங்க சாப்பிட்டு இலைய மடிக்கிறதுக்குள்ள இடம் பிடிக்கிறது. எனக்கு பெரிய ஆச்சரியமா இருந்தது. நீங்க ஊர்ல இருந்து கிளம்பும் போது என்னன்னா, சரவண பவன்ல சாப்பிட்டு வந்துட்டியான்னு கேட்பாங்க வந்து. நீ மெட்ராஸ் போனியா, சரவண பவன்ல சாப்பிட்டு வந்துட்டியா அப்படின்னு. அப்படியேப்பட்ட பிரபலத்தை கொண்டு வந்த ஹோட்டல் வந்து சைவ ஹோட்டல். எப்பவுமே சைவ ஹோட்டலுக்கு பெரும்பாலும் வந்து சைவ ஹோட்டலுக்காக போகணும்னு இப்பெல்லாம் கூட. இப்ப கூட பாத்தீங்கன்னா பல பேர் வந்து முனியாண்டி விழா செங்கருக்கு தேடுங்கன்னுவாங்க. அப்படி ஒரு ஹோட்டல் பிசினஸ்ல சவுத் இந்தியாவில் ஒரு சாம்ராஜ்யத்தை நடத்த ஒருத்தர் வந்து ஒரு பெரிய தொழிலதிபரா அண்ணாச்சி அப்படின்ற போது அவர் மட்டும்தான் அடையாளமா இருந்த ஒருத்தர். ஆனால் அவருடைய மனதில் ஏற்பட்ட ஒரு சபலம், அவர் ஜாதகத்தை நம்பிய ஒரு விஷயம், அவருடைய சாம்ராஜ்யத்தை அப்படி அப்படி தூக்கி அடி பாதாளத்துக்கு அவருடைய இமேஜையை கொண்டு போய் எங்கேயோ கொண்டு போய் விட்டது. தன்னிடம் மேலாளராக இருக்கக்கூடிய ஒருவருடைய மகள், அந்த மகளை திருமணம் பண்ணிக்கிட்டா நீங்க இன்னும் ஓஹோன்னு வருவீங்க அண்ணாச்சி, பல பிரான்ச்சுகள் வந்து நீங்க ஹோட்டல் ஓபன் பண்ணுவீங்க, அப்படியாப்பட்ட ஒரு ஜாதகம்னு சொன்ன ஒரு விஷயத்தை நம்பி அவர் போய் பெண் கேட்கிறாரு. அந்த பொண்ணுக்கு விருப்பம் இல்லை. ஒரு வயதானவர் வந்து அப்பா வயசுல இருக்கிற ஒருத்தர் போய் நாம எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும், ஜீவ ஜோதின்றவன அந்த பொண்ணு வந்து வேற ஒருத்தர் கல்யாண காதலிச்சுட்டு இருந்தது. இது வந்து அந்த என்ன சொல்றது, அந்த அதிகாரத்துடைய உச்சகட்டம், அந்த ஆணவத்துடைய ஒரு இது, தன்னு தங்கிட்ட இருக்கிற அந்த படைபலம் பணபலம் இதெல்லாம் ஒன்னா சேர்ந்து அந்த காதலித்த அந்த நபர் வந்து காணாம போறார். அவரை வந்து அதுக்கப்புறம் வந்து ஜீவஜோதி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அந்த உடலை கண்டுபிடிக்கிறாங்க. வழக்கு அப்படியே மாறுது. இவர் தான் காரணம்னு சொல்லி பத்தாண்டு சிறை தண்டனை, அதுக்கு பிறகு ஆயுள் தண்டனையாக மாற்றப்படுகிறது. எப்படியாப்பட்ட ஒரு விஷயம் பாருங்க வந்து, ஒரு மனிதனை ஒரு ஒரு அடையாளமாக இருந்த ஒரு மனிதனை உழைப்பால் இன்ச் பச்சா இன்ச் பை இன்ச்சா தூக்கி அப்படி நின்று ஒரு மனிதனை ஒரு பெண்ணுடைய சபல விஷயம் அப்படியே தர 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 தரன்னு கீழே இழுத்துன்னு வந்து அதி பாதாளத்துக்கு விட்டு முடிஞ்சு போச்சு. இப்ப வேட்டையன் படத்தை பண்ணாரு தாசே ஞானவேல், ஜெய்பீம் டைரக்டர், அவர் கூட தோசா கிங் அப்படின்னு ஹிந்தியில இவருடைய வாழ்க்கை வரலாற்றை படமா எடுக்க போறாரு அப்படின்ற ஒரு தகவல் இருக்குது. அதுக்காக ஜீவஜோதி கிட்ட அப்புறமா அது அண்ணாச்சி குடும்பத்துக்கிட்டலாம் வந்து என்ஓசி வாங்கிட்டாருன்னு ஒரு தகவல் இருக்குது. இது எதுக்கு சொல்லனா, அப்படியாப்பட்ட மனிதன் நீங்க எந்த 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 ஏரியாவுக்குள்ள போனாலும் அங்க சரவணபவன் இல்லாம இருக்காது. உலகம் முழுக்க கிளைகள் இருந்த ஒரே ஹோட்டல் அதுதான். நீங்க அந்த அடையாளமே இல்லாம போயிடுச்சுன்னா அந்த ஒரு பெண்ணை முறை தவறி தொட்டதினால் கெட்டவன் தான். இப்ப மாதம்பட்டி ரங்கராஜுடைய அந்த ரெண்டாவது மனைவின்னு சொல்ல முடியாது. எனக்கு ரெண்டாவது மனைவியா அவர் அங்கீகாரம் கொடுங்க, என் வயிற்றுல வர்ற குழந்தைக்கு அவர் தான் அப்பா, அதை அதுக்கான இனிஷியல் கொடுத்தா போதும் அப்படின்னு ஒரு ஒரு சேனலுக்கு இன்டர்வியூ கொடுக்குறாங்க. வந்து இன்டர்வியூ அவங்க என்ன சொல்றாங்க, முதல் மனைவி கூட இருக்கட்டும் அவங்க, ஆனா என்ன வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், என்ன வந்து சேர்த்துக்கிட்டோம், என் குழந்தைக்கு வந்து அப்பா வரட்டும், திட்டமிட்டு என்ன மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து என்னை வந்து ஏமாத்தி இருக்காரு. பல வீடியோக்கள் அதுல சாட்சி. என் இன்ஸ்டாவில திருட்டுத்தனமாக போய் என்னுடைய வீடியோக்கள்லாம் அழிச்சிருக்காங்க, அதையெல்லாம் நான் ரெக்கவரி பண்ணிட்டேன். இது ஒரு கேள்வி இருக்குது. எதிர்க்க கேட்கிற இன்டர்வியூ பண்ற நபர் கேட்கிறாங்க வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காரு, ஹாய் பொண்டாட்டி அப்படின்னு சொல்றாரு வந்து, அது ஒரு வீடியோ காலில் நீங்க பதிவு பண்ணதா கூட இருக்கலாமே அப்படின்னு ஒரு விஷயம். ரெண்டாவது, மாலையும் கழுத்துமா இருக்கிறீங்க, தாலி கட்டின ஸ்டில் எங்க அப்படிலாம் கேட்கறாங்க. ஏங்க டிஎன்ஏ டெஸ்ட் எடுங்க, டெஸ்ட் எடுங்க, அதுதான் உச்சகட்டம், எடுங்க, என் குழந்தை அவர் குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டோம். இது என்ன ஒரு விஷயம் வந்து, நான் வந்து சாமானியமானவன், நானு நான் வந்து பெரிய எனக்கு பெரிய பணம் பலமோ படைபலமோ கிடையாது, எனக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும். அந்த நியாயத்தோட வெளிப்பாடு தான் நான் இங்க வந்து ஒவ்வொரு இதுவாக நான் கூவிக்கிட்டு இருக்கேன். இது வரைக்கும் ஒண்ணுமே கிடையாது. அவர் பாட்டு மாதம்பட்டி ரங்கராஜ் கூலா இருக்காருன்னு அவருடைய வாழ்க்கை வரலாறு கூட திரைப்படமா வந்தாலும் வரலாம் மேபி வந்து அவங்க ஒரு பக்கம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இல்ல என்ன ஒரு விஷயம்னா, இங்க பாத்தீங்கன்னா அந்த nanjil vijayan என்னை வந்து ஏமாத்திட்டாருன்னு சொல்ற அந்த திருநங்கை என்ன சொல்றாங்க, குழந்தை குட்டியோட இருக்கட்டும், என் கூடயும் வந்து அவர் வந்து அன்பா வழக்கம் போல பேசிட்டு இருக்கட்டும்ன்றாங்க. இந்த அம்மாவை கேட்குறாங்க, ஜாயை வந்து கேட்குறாங்க அந்த பேட்டி எடுக்கிறவங்க, ஏன் அவங்க அவருக்கு தான் இன்னொரு ஒரு பொண்டாட்டி இருக்குது, குழந்தைங்க இருக்கிறாங்க, அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை கிடையாதுங்க, எனக்கு ஒரு நியாயம் கிடைச்சாகணும், என்னை திட்டமிட்டு இது பண்ணது தான் வந்து என்னை ஆசை வார்த்தைக்கு கூட்டி என்னை அப்படி வந்து அழகழிச்சு என்னை வந்து இப்போ இந்த நிலைமைக்கு கொண்டு வந்தது அவர் தான். அவருடைய பெரிய இது அப்படி நான் இன்னும் எடுக்க எடுக்க பல விஷயங்கள்லாம் வரும் அப்படின்னு ஜாய் சொல்ற ஒரு விஷயம். நான் திரும்பவும் சொல்றது தான் வந்து ஒரு பக்கம் அண்ணாச்சின்னு இதே சமையல் இதுல ஹோட்டல் பிசினஸ்ல எப்படி கொடி கட்டி பறந்தாரோ அதே போல சமையல்ல இன்னைக்கு இந்தியா முழுக்க உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து குக் வித் கோமாளின்னு ஒரு நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சியை மாதம்பட்டி ரங்கராஜுக்காக பாக்குற ஒரு கூட்டம் இருக்குதுன்னா பாத்துங்க வந்து எந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆயிட்டாரு. அவர் வைக்கிற வகை வகையான ரசத்தை குடிக்கிறவங்க ஒரு பக்கம் இருந்தா கூட நிகழ்ச்சியில வந்து முகம் காட்டுற ஒரு இது இருக்குது. இந்த விஷயத்தை ஏன் வளர்த்து விடுறாங்க, இந்த விஷயத்தையே அலட்சியமா இருக்கிறாங்க அப்படின்னா பணம், அதிகாரம், ஆணவம் எல்லாம் இருக்கும். ரைட், அது பக்கம் வருங்க. இங்க பாத்தீங்கன்னா அந்த nanjil vijayan இப்பதான் இந்த கல்யாணம் ஆச்சு. ஒரு பத்திரிகை கூட ஒரு ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருந்தாரு. அதே மாதிரி அந்த மனைவி கூட பாத்தீங்கன்னா ஒரு தேசிய கட்சியினுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்க, ஒரு நேஷனல் பார்ட்டியோடைய குடும்ப பின்னணியில் உள்ளவங்க அப்படின்னு. அவங்க மனைவி கூட வளைகாப்பு நடந்தப்போ நிறைய பேர் ரோபோ சங்கர்ல இருந்து அந்த சின்னத்திரை பிரபலங்கள், இந்த கலக்கப்போவது யாரு, விஜய் டிவி புகழ் எல்லாரும், விஜய் விஜய் டிவி புகழ் பெற்றவர்கள் எல்லாரும் வந்து வாழ்த்தெல்லாம் சொல்லியிருந்தாங்க. வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு கூட முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஜூஸ் கடை ஒன்று இந்த விஜயன் திறந்து அப்போ ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்திருந்தாரு. இதையெல்லாம் நம்ப முடியாதுங்க, இந்த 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 மீடியா வெளிச்சம், இந்த இதுவான இந்த சின்னத்திரை இதெல்லாம் ஒரு ஒரு லைம் லைட் அந்த காலம் இருக்க வரைக்கும் தான் ஓடும். நம்முடைய வாழ்க்கைக்கு நிரந்தரமான ஒரு பொருளாதார நிலைக்கு இது மாதிரி ஏதாவது ஒரு தொழிலை வந்து தொடங்குறது நல்லது அப்படின்னு அவ்வளவு பிரில்லியண்டா இருந்த ஒரு நபர் எங்கப்பா சாமி நீ சறுக்குன? அந்த திருடங்க என்ன சொல்றாங்க, ஏழு வருஷமா என்னோட தொடர்புல இருந்தாரு. நீங்க வந்து அதாவது வந்து கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்த ஒரு நபர் வந்து நான் சொல்றது nanjil vijayan அவர் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு, தன்னுடைய குழந்தை பிறந்ததுக்கு ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு, இன்னைக்கு என்ன விசேஷமான நாள் தெரியுங்களா, புத்த பூர்ணிமா, கள்ளழகர் வந்து ஆற்றுல இறங்குனது, அதெல்லாம் தாண்டி ஒண்ணு சொல்லுவாரு, எடப்பாடி பழனிசாமியோட பிறந்த நாள் இன்னைக்கு, இன்னைக்கு என் குழந்தை பிறந்திருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு, அதுவும் முதல் குழந்தை பெண் குழந்தையா பிறக்கணும்னு நான் ஆசைப்பட்ட, எல்லா தந்தையும் அதை தான் ஆசைப்படுவாங்க. பெரும்பாலும் வந்து மனைவிக்கு அந்த ஆசை இருக்காது, ஆண் குழந்தைன்னுவாங்க, என் மனைவிக்கு பெண் குழந்தைன்னு ஆசை இருந்தது அப்படின்னு மகிழ்ச்சியா சொன்ன ஒரு எவ்வளவு அழகான ஒரு குடும்பம். அந்த குடும்பத்துக்கு முன்னாடி எந்த விதத்தில் நீங்க சபலப்படுறீங்க, எந்த விதத்தில் நீங்க தடுக்கி போயிடுறீங்க, எந்த விதத்தில் நீங்க மாறி போயிடுறீங்க. இன்னைக்கு வந்து நின்னு ஒரு நின்னு, அதாவது காவல்துறை கமிஷனர் ஆபீஸ்ல நின்னு இன்னைக்கு வந்து உங்களை பேரை சொல்லி சொல்றாங்க, வந்து தவறு கேட்கறாங்க. அப்படின்னு ஏன் இது வந்து ஒரே ஒரு நபர் உலகத்துக்கு, அதாவது வந்து பாலிவுட்காரன் வந்து படம் எடுக்க ஆசைப்படுறான் தோசா கிங்குன்னு, யாரு அண்ணாச்சியுடைய கதையை, அவரே ஒரு பெரிய உதாரணமா இந்த தென்னிந்தியாவில் தமிழ்நாட்டில் ஒரு உதாரணமாக இருக்கும் பொழுது நீங்களாம் எம்மாத்திரம் வந்து, ஆனா நீங்க பண்ண அசால்ட்டா வந்து இது மாதிரி இல்லீகலான விஷயங்களை செஞ்சுட்டு கடந்துட்டு போறீங்க. அது எப்படி வந்து இங்க வந்து பாருது மாறுது பாருங்க. நான் வந்து நீங்க பண்ணுங்க பண்ணாத போங்க அதெல்லாம் உங்க வேற விஷயம். உங்களை பின்தொடர்கிற தொடர்கிற உங்களை ரசிக்கிற உங்களை சமையலை வந்து நக்கி ருசி பார்க்கிற லட்சக்கணக்கான இளைஞர்கள் இருக்காங்களே, இளைஞர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்களுக்கு நீங்கள் ஒரு வகையில் ரோல் மாடல் வந்து. ஆனா நீங்களே இப்படி பண்ணும்போது அவங்களுடைய மனநிலை சின்னதா எங்கேயாவது பிசுறு தட்டு இல்லையா, எங்கேயாவது மாறும் இல்லைங்களா? இன்னைக்கு இன்னைக்கு உள்ளங்கையிலே வேற ஒரு உலகம் வந்து இன்னைக்கு இருக்குது வந்து உள்ளங்கையிலே இருக்குது அந்த உலகம். அந்த உலகத்தில் என்ன வேணாலும் இருக்குது, நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது, கெட்டது அதிகமா இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது எப்பா இவரே பண்றார், நாம என்ன பண்ணா என்ன அப்படின்ற அந்த ஒரு அழுக்கு உள்ள நகர்ந்துட்டா என்ன ஆகும்? நீங்க சமுதாயத்துக்கு பெரிய கருத்துலாம் சொல்ல வேணாம், சமுதாயத்துக்கு நீங்க வந்து புரட்சியான விஷயங்கள்லாம் பேச வேணாம். தனி மனித ஒழுக்கத்தை நீங்க சரியா கடைபிடிச்சாலே போதும், இவங்களுக்கெல்லாம் ஒரு முன்னாதாரம் இருந்துட்டு போகலாம். இன்னைக்கு வந்து நீங்க அசிங்கப்படுறது இல்லாமல் மீடியாவில் உங்கள் குடும்பம் எப்படி வெட்கி தலை குனிகிறது, எவ்வளவு பெரிய ஒரு எவ்வளவு கேவலம் அது. இதற்கெல்லாம் ஒரு தீர்வே கிடையாது அப்படின்னா மனிதனாய் பார்த்து திருந்தாவிட்டால் அவ்வளவுதான். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.